கிரிக்கெட் ஆர்வலர் அனைவரையும் வருக வருக என அன்போடு BAS CRICKET MEDIA சார்பாக வரவேற்கிறேன். ஐசிசி நடத்தக்கூடிய T20 cricket போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. அது பற்றிய நம்ம பார்ப்போம். உலகக்கோப்பையின் 16வது போட்டி டி பிரிவில் இன்னொரு போட்டி இன்றைக்கி நடக்குது. netharlands அணிக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் இடையிலான போட்டி. netharlands அணி நல்ல டஃப் கொடுப்பாங்க, இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா பலம் வாய்ந்த அணி. சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. சவுத் ஆப்பிரிக்காவுடைய அதிபதி சேய் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. இருந்தாலும் இவங்களுக்கு netharlands தலைமையில் பாம்பு நீச்சமாக இருக்கிறது சிறப்பு இல்லை. நெதர்லாந்துடைய அதிபதி புகர் பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் நல்லா போராடுவாங்க வெற்றிக்காக அப்படின்னு காமிக்குது. ஆனால் நெதர்லாந்துடைய லாபஸ்தானத்தில் கவிப்பு நஷ்டம் தரக்கூடியவர் இருக்கிறதுனால அங்கே அதுவும் இல்லாமல் லாபாதிபதி பொன் நீச்சமாக இருக்கிறதுனால நெதர்லாந்துக்கு பெரும் பின்னடைவு. சவுத் ஆப்பிரிக்காவுடைய லாபாதிபதி மால் லக்னத்தில் தலைமையிலே உட்கார்ந்துருக்கிறதுனால சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.